செம்மொழிகள் அப்படின்ற கான்செப்ட் 2004ல் கொண்டு வராங்க. ஸோ செம்மொழிகள் கான்செப்ட் 2004ல் தான் வருது. ஸோ 2004ல் வந்தோடனே இந்தியாவின் முதல் செம்மொழி அப்படின்ற அந்தஸ்து தமிழ் பெறுது. ஸோ தமிழ் வந்து செம்மொழியாக்கப்பட்டதுன்னா செம்மொழியாக்கப்பட்ட ஆண்டு 2004, 2004. சமஸ்கிருதம் அதனை தொடர்ந்து 2005ல் வருது. ஸோ இதுக்கான ஷார்ட்கட்ஸ் பார்த்தீங்கன்னா ஸோ ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஸோ அதாவது தமிழ், அதாவது செம்மொழின்ற கான்செப்ட் 2004ல் வருது. ஸோ 2004லேயே முதல் செம்மொழியான தமிழ் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அது ஞாபகம் வச்சுக்க வேண்டியதில்லை. ஸோ தமிழ்நாட்டில் தமிழ்லையும் மந்திரம் ஓதுறாங்க, சமஸ்கிருதத்துலையும் மந்திரம் ஓதுறாங்க. ஸோ அதனால் தமிழ் கூடவே இருக்கக்கூடியதான் சான்ஸ்கிரிட், அதாவது தமிழுக்கு அடுத்த நிலையில் இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ தமிழ் 2004 வரவும் அதுக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய சமஸ்கிருதம் அதுக்கு அடுத்த வருஷம் 2005ல் கொண்டு வராங்க. ஸோ இது ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட் ரெண்டும் பிரச்சனை கிடையாது. மீதி பார்த்தீங்கன்னா ஸோ 8 திக்கும் தெளிவாக கண்ணு தெரியணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ 8 திக்கும் அப்படின்னா 2008. ஸோ தெளிவாக அப்படின்னா தெலுங்கு, கண்ணு தெரியணும் அப்படின்னா கன்னடம். ஸோ ஓகேங்களா. அப்போ 2008ல் தான் தெலுங்கும் கன்னடமும் செம்மொழியாக்கப்படுது. ஸோ இதுவும் ஓகே. ஸோ 13 14 வயசு மலை போல் ஓடிடும் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ 13 14 வயசு மலை போல் ஓடிடும். ஸோ 13னா மலையாளம், ஸோ 14னா ஒடியா. ஸோ ஓகேங்களா. 13 14 வயசு மலை போல் ஓடிடும். ஸோ 13னா மலையாளம், 14னா ஒடியா. ஸோ இதை நான் வச்சுக்கோங்க. ஸோ 2024 முன்னாடி வரைக்குமே நம்ம ஸ்கூல் புக்லையுமே இப்போ வரைக்கும் கொடுத்துருக்குறது பார்த்தீங்கன்னா செம்மொழிகள் அப்படின்னா மொத்தம் 6 மொழிகள் தான் செம்மொழிகளாக சொல்லியிருக்காங்க. அந்த 6 பார்த்தீங்கன்னா மேலே இருக்கக்கூடிய 6 தான். ஸோ இப்போ 2024ல் வந்து 5 மொழிகளை வந்து செம்மொழியாக அனௌன்ஸ் பண்ணாங்க. அந்த 5 மொழிகள் தான் கீழே கொடுத்துருக்கேன். மராத்தி, பெங்காலி, அசாமீஸ், பாலி, பிராகிருத். ஸோ இந்த 5 மொழிகள் பார்த்தீங்கன்னா 2024ல் கொண்டு வரப்பட்ட செம்மொழிகள். ஸோ இதனை தொடர்ந்து மொத்தம் இப்போ இந்தியாவில் செம்மொழிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11 செம்மொழிகள் இருக்குது. ஸோ இந்தியாவில் தற்போது 11 மொழிகள் செம்மொழியாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் ஸ்கூல் புக் டேட்டாவில் இன்னைய வரைக்குமே 6 தான் சொல்லி கொடுத்துருக்காங்க, இன்னும் அப்டேட் பண்ணல. ஸோ அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ 2024ல் கொண்டு வந்த 5 செம்மொழிகள் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா first letters M B A P P. So அதாவது MBA PP, அதாவது MBA படிச்சுட்டு வேலை இல்லாமல் பிபி ஊதுற வேலைக்கு போறியா அப்படின்னு சொல்லி கேட்குறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஜஸ்ட் ஒரு ஷார்ட்கட்டுக்காக தான் MBA படிச்சுட்டு பிபி ஊதுற வேலைக்கு போறியா அப்படின்ற மாதிரி. So M for Marathi, B for Bengali, A for Assamese, P for Pali and then P for Prakrit. So அவ்வளோதான் கைஸ். ஸோ இவ்வளோ தான் ஷார்ட்கட்ஸ். ஸோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். So thank you guys.